அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோ என்னன்னா Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான Samruthi முப்பத்தி நாலு குழுக்களில் Kerala Lottery Guessing நிச்சய பரிசு வந்து இன்றைக்கி வந்து இருக்கு ஆட்டத்தில். நம்ம சேனலில் இப்போ தான் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ச்சி அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாறுமாறான வெற்றியோடு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான ஒரு தரமான ஒரு கெஸிங் ஆல் போர்டு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோம்னா ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர், அதாவது பெஸ்ட்டு சிங்கிள் டிஜிட், அதாவது எல்லாரும் போல் நம்ம வந்து இரண்டு மூன்று நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம் நண்பா. ஆல் போர்டை பொறுத்த வரையிலும் சிங்கிள் டிஜிட் நம்பர் தான். அதாவது ஒரு நம்பர் கொடுத்து ஒரு தரமான ஒரு ஆல் போர்டை எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் பெஸ்ட் நம்பர் இன்றைய ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் நமக்கு இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான Samruthi முப்பத்தி நாலு நமக்கு வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆல் போர்டு பார்த்தோம்னா சைபர் இல்லாமல் ஆட்டம் கிடையாது நண்பா. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து வெற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அதிகபட்ச சான்சஸ் வந்து இருக்குது. என்னோட கணிப்பில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சைபர் வந்து ஆட்டத்தில் நிச்சயம் வந்து இருக்குது. இந்த சைபர் எந்த போர்டில் வருது? சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டா, பி போர்டா, சி போர்டா, எந்த போர்டும் சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த சைபர் வந்து நிச்சயம் வந்து வரும். சைபர் எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இன்னொரு நம்பரும் இன்னைக்கு ஆட்டத்தில் இருக்குது. ரெண்டு நம்பர் சொல்கிறேன். அந்த நம்பருக்கு நிச்சய பரிசு இன்னைக்கு வந்து இருக்குது. அதே போல் இந்த ஆல் போர்டு சைபர் வந்து சிங்கிள் டிஜிட்டில் எந்த போர்டில் வருது அதுதான் பார்க்க போகிறோம். A board, B board, C board மூன்று போர்டுலையுமே வரக்கூடிய பெஸ்ட்டு இரண்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம் நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர், அதாவது நமக்கு ஏ போர்டில் ஒன்று இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒன்று வந்து நமக்கு ஏ போர்டில் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒன்று ஏ போர்டில் நிச்சயம் வந்து வரும். அந்த ஒன்று நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஐந்து, ஐநூற்றி அறுபத்தி மூணு ரிசல்ட்டு, நேற்றைக்கான ரிசல்ட்டு. அந்த ஒன்று நமக்கு அப்படியே வரும். அந்த ஒன்று வராத பட்சத்தில் மீண்டும் வந்து அஞ்சு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக வந்து போன மந்த்துக்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து நூற்றி முப்பது ரிசல்ட்னா நாளைக்கு வந்து அதே ஒன்று சைபர் மூணு அப்படியே ஆப்போசிட்டில் ஜஸ்ட் மாற்றி வைப்பாங்க. அது மாதிரி தான் ரிசல்ட் வந்து இருந்துகிட்ருக்கு. அதே போல் நாளைக்கான ஒரு தரமான ஒரு பெஸ்ட் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒன்று வரும், ஒன்று வராத பட்சத்தில் அஞ்சு வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. அதே போல் பி போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து மூணு வந்து ஸ்ட்ராங்காக வருது நண்பா. மா மாற்றம் இல்லை. மூணு வந்து நமக்கு பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் தான் சொல்லுவேன். மூணு பி போர்டில் நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். பெஸ்ட்டான ஒரு நம்பரு பி போர்டை பொறுத்தவரையிலும். நமக்கு வந்து நேற்றைக்கு ஐநூற்றி அறுபத்தி மூணு பி சி போர்டில் வந்த பி போர்டு நம்பர் தான் இன்றைக்கி வருது. சி போர்டில் வந்த நம்பரு பி போர்டில் நிச்சயம் வந்து வரும். அந்த மூணு வராத பட்சத்தில் நமக்கு வந்து ரெண்டு வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்கு நண்பா. பி போர்டை பொறுத்த வரையிலும் மூணு வராத பட்சத்தில் ரெண்டு வந்து நிச்சயம் வந்து வரும். இதான் பி போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். மூன்று வரும், மூன்று வராத பட்சத்தில் ரெண்டு வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சி போர்டை பொறுத்தவரையிலும் நான் சொன்ன சைபர் வந்து நமக்கு சி போர்டில் நிச்சயம் வந்து பரிசு காத்திருக்கு. நமக்கு சி போர்டில் சைபர் நிச்சய வெற்றி இன்றைய ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வெற்றி வரும். சி போர்டில் நமக்கு சைபர் வந்து நான் சொன்ன ஆல் போர்டு சைபர் நிச்சயம் வந்து வருது. நமக்கு ஒரு சில நாள் மிஸ் ஆகுமே ஒழிய மற்ற நாள் எப்பொழுதுமே தொடர்ச்சி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் சி போர்டில் சைபர் வந்து வரும். சைபர் வராத பட்சத்தில் சப்போர்ட் ஆகக்கூடிய நம்பர் ஏழு. இந்த ஏழு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும். ஏழு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் சொல்லுவேன் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும். இதுதான் பெஸ்ட்டு நம்பரு. ஏ போர்டில் ஒன்று அஞ்சு, பி போர்டில் மூணு ரெண்டு, சி போர்டில் சைபர் ஏழு. உங்களோட கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. பெஸ்ட்டு நம்பர் தான் கொடுத்து வச்சுருக்கோம். அதே போல் இப்போ டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபி பிசி ஏசி ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர். அதாவது என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு கணிப்பு நம்பர் இன்றைய ஆட்டத்தில் டபுள்ஸ் வந்து பாஸ் ஆக போகுது. அது எப்படின்னு சொல்கிறேன், உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம பார்த்தோம்னா எடுத்தோடனே நமக்கு வந்து பதிமூணு அப்படியே கூட இறங்குறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது நண்பா. பதிமூணு நமக்கு வந்து ஏ போர்டில் சிங்கிள் டிஜிட் இல்லை, ஒன்று மூணு அப்படியே இறங்கும். அதே போல் நமக்கு வந்து எழுபத்தி நான்கு ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் ஏ போர்டில் நமக்கு வந்து ஏழு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். ஏழு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. நமக்கு டபுள்ஸை பொறுத்த வரையிலும் ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர் சொல்லப்போனால் நான் அந்த நம்பர் தான் சொல்லுவேன். பார்த்தோம்னா நமக்கு ஏபியில் பதிமூணு எழுபத்தி நாலு, அதே போல் எழுபத்தி நாலு சொல்லியிருக்கோம். சைபர் ரெண்டு நமக்கு ஏ போர்டில் நமக்கு சைபர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. பி போர்டில் ஸ்ட்ராங்காக சப்போர்ட்டில் வந்து ரெண்டு சொல்லியிருந்தோம். இந்த ரிலேட்டடாக எடுக்க போனால் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டபுள்ஸ் வந்து வருது. ஏபியில் பதிமூணு எழுபத்தி நாலு சைபர் ரெண்டு. பிசியை பொறுத்தவரையிலும் அப்படியே நமக்கு வந்து ஏ போர்டில் த்ரீ மூன்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும், சைபர் வந்து சி போர்டில், பி போர்டில் மூன்றும் சி போர்டில் சைபர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. அதே பெரிய நம்பரில் நமக்கு வந்து ஒன்பது இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து நமக்கு சார்ட் வரையாக நம்ம இந்த ஒன்பது வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. சி போர்டில் ஸ்ட்ராங் வந்து சொன்னேன், சைபர் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதனால தான் இந்த ரிலேட்டடாக நம்பர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. அதனால் முப்பது தொண்ணூறு நமக்கு வந்து பிசியை பொறுத்தவரையும் வரக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து இருக்குது. அதே போல் நமக்கு வந்து தொண்ணூறு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும். முப்பது தொண்ணூறு இருபத்தி ஏழு. ஏசியை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட் நம்பர், அதாவது எழுபத்தி ஏழு. ஏசியில் ஒரு டபுள்ஸ் வந்து நம்ம பாஸ் ஆக வாய்ப்பு வந்துருக்கு. இம்பார்ட்டன்ட் சொல்லக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா ஏழு. அதாவது ஆல் போர்டு சைபருக்கு அதன் பிறகு நமக்கு வந்து ஏழு வந்து இந்த ஆட்டத்தில் இந்த ரெண்டு நம்பர் இல்லாமல் ஆட்டம் கிடையாது. அதே போல் இந்த ஏழு நிச்சயமாக வரும். ஏசியில் நமக்கு அடப்பு நம்பரை கூட வாய்ப்பு வந்து இருக்குது. எழுபத்தி ஏழு, அதே போல் பதினேழு பதினேழு ஐம்பது நமக்கு ஏ போர்டில் வந்து சொல்லியிருக்கோம். அதே போல் நமக்கு ஐம்பது இறங்கக்கூடிய வாய்ப்பு. இதுதான் நம்மளோட டபுள்ஸ் நம்பர், ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும் என்ற ஆட்டத்தை பொறுத்தவரையிலும். ஏபியில் பதிமூணு எழுபத்தி நாலு சைபர் ரெண்டு, பிசியில் முப்பது தொண்ணூறு இருபத்தி ஏழு, ஏசியில் எழுபத்தி ஏழு பதினேழு ஐம்பது. உங்கள் கணிப்பில் இதே போல் ரிலேட்டடான நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஒரு பெஸ்ட்டான நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். அதே போல் பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பர் த்ரீ டிஜிட்டில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். என்னையை பொறுத்தவரையிலும் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சைபர் நமக்கு வந்து ஏ போர்டில் சொல்லியிருக்கேன் கான்ஃபிடண்ட்டாக சைபர் முப்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபது நண்பா அப்படியே கூட இறங்குவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அதே போல் நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ஏழு நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். அதே போல் நமக்கு வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நமக்கு சி போர்டில் ஸ்ட்ராங் வந்து சொல்லியிருந்தனால இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துருக்கு. அதே போல் முந்நூற்று முந்நூற்று எழுபது ஒரு பெஸ்ட்டு நம்பர் நம்மளோட கெஸ்ஸிங்கில் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் முந்நூற்றி எழுபது நானூற்றி முப்பத்தி ஏழு. இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் என்னோடய பெஸ்ட் நம்பர் இதுதான். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பர் இதுதான். நிச்சய பரிசு இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் பார்த்துருக்க நமக்கு. நம்ம சேனலை கடைசி வரையும் பார்த்துக்க நன்றி. புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.